Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட பர்த்டே வந்து கம்மிங் சண்டே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் சண்டே வந்து பாப்பாவோட காது குத்துற ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அதனால நேத்தி வந்து நாங்கள் கோவிலுக்கு வந்து நேர்த்திக்கடன் செய்ய போகும்போது லேடிஸ்க்கெல்லாம் வந்து வெளிலவே வந்து ட்ரெஸ் வந்து எடுத்தாச்சு, சாரீஸ் மட்டும் எடுத்தாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸ்க்கு அண்ட் கிட்ஸ்க்கெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. ஸோ இன்னைய டே வந்து எங்களுக்கு எப்படி போகுது அண்ட் இந்த vlog எப்படியெல்லாம் அதாவது கொண்டு போகிறோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பிகினிங் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டிக் கண்டிஷன் காலையிலே வந்து நல்லா சில்லுன்னு இருந்தது. எழுந்து வெளில வந்து பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு இதமாக இருந்தது. இன்றைக்கி மழை பெய்யும் அப்படின்ற மாதிரி வந்து எங்கள் அண்ணா வந்து காலையிலே வந்து சொல்லிகிட்டு இருந்தார், பேசிகிட்டு இருந்தோம் நாங்கள். அம்மா வந்து மழை பெய்யுமா பெய்யலையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி, இப்போ வெயில் சீசனுக்கு எங்கேப்பா மழை பெய்ய போகுது அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து பேசி கலாய்ச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து ரொம்ப நல்லா இருந்தது கிளைமேட்டிக் கண்டிஷன் காலையிலே. என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்த உடனே மண்டை காயிற வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ என் வீட்டுக்காருக்கு வந்து வர டீ வந்து போட்டு கொடுத்தேன். ஸோ அவருக்கு வந்து வர டீ போட்டு கொடுத்தோடனே அவரும் வந்து இன்றைக்கி பரவாயில்ல இல்லை, கிளைமேட்டிக் கண்டிஷன் சில்லுன்னு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா எழுந்து வந்தாளா அவளை வந்து அப்படியே தூக்கி வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தார். நல்லா வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தது. மழை பெஞ்சோடனே எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாச்சு. கோடை மழை அப்படின்னும் போது நம்மளால் ஆல்ரெடி வந்து மழை வந்து தாங்க முடியல, எப்படி இருக்கும், அதாவது வெயில் வந்து தாங்க முடியல, மழை வந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்குமோ அவ்வளோ சூப்பராக இருந்தது. காலையில் ரொம்ப குளிர்ற மாதிரி இருந்தது. அதனால் எங்கள் பாப்பா இந்த மாதிரி ஆக்ஷன் வந்து விட்டுட்டு இருந்தா. நல்லா பயங்கரமாக காற்றும் வந்து கூட சேர்ந்து அடிச்சுது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா. அதுவும் இல்லாமல் சரி இன்றைக்கி வந்து காலையிலேருந்து பர்ச்சேஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி உப்புமா வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இட்லி உப்புமா தாளிச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலி எனக்கும் எங்கள் பெரிய பாப்பாவுக்கும் வந்து இட்லி உப்புமா செஞ்சுக்கலாம், என்னோடய ஹஸ்பண்டுக்கு மட்டும் தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சேமியா ஐட்டம், உப்புமா ஐட்டம் இதெல்லாம் எதுவுமே பிடிக்காது, எங்களுக்கு மட்டும்தான் பிடிக்கும் அப்படின்றனால சிம்பிளாக எங்களுக்கு மட்டும் இட்லி உப்புமா வந்து செஞ்சுக்கிட்டோம். அடுத்தது அவருக்கு வந்து தோசை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தோசை ஊற்றிட்டு அதுக்கு காம்பினேஷனாக முருங்கைக்காய் சாம்பார் வச்சு கொடுத்தேன். ஸோ அவரும் வந்து குழந்தைங்களோட உட்காந்து ஜாலியாக வந்து நாங்கள் டிவி பார்த்துக்கிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அண்ணா பொண்ணு, தம்பி பையன், எங்கள் பெரிய பாப்பா, என்னோடய ஹஸ்பண்டு, எங்கள் தம்பியோட குட்டி பையன், என்னோடய குட்டி பொண்ணு, அந்த மாதிரி எல்லாம் வந்து மேக்ஸிமம் குழந்தைங்கனாவே வந்து ரொம்ப மோஸ்ட்லி வந்து எங்களோட தான் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஜாலியாக இருக்குமா சரின்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்கவுங்க நான் vlog எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வந்து பேசிவிட்டு ஆக்ஷன் கொடுத்து காட்டிகிட்டு இருந்தாங்க.
அடுத்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குட்டி பாப்பாவுக்கு வந்து ஊட்டிகிட்டு இருந்தாங்க. அதாவது ரஜினிகாந்த் பாட்டு வந்து அந்த ஓல்டு மூவிஸோட சாங்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள், நல்லா இருந்தது. அடுத்து வந்து காலையில் பர்ச்சேஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஜென்ஸுக்கெலாம் பர்ச்சேஸ் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்து ஜென்ஸ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருந்தோம். ஏன்னா வந்து நேத்தி வந்து பார்த்திங்கன்னா வந்து நேர்த்தி கடன் செலுத்திட்டு அப்படியே வந்து லேடிஸ்க்கெல்லாம் வந்து பர்ச்சேஸ் வந்து நாங்கள் வந்து சேலத்துலேயே வந்து முடிச்சுட்டு வந்துட்டோம். அண்ட் ஜென்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸ்க்கும் கிட்ஸ்க்கும் நம்ம ஊர்லேயே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஷர்ட்டு கலெக்ஷன்லாம் சும்மா அள்ளுச்சு, எது எடுக்கிறது எது விடுறதுன்னு தெரியல, அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்ததா. அதனால வந்து ஷர்ட் செலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சோடனே பாப்பா ரொம்ப டயர்டாகிட்டா. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு பாப்பாவுக்கு பால் பாட்டிலை ஃபீடிங் பாட்டிலை ஃபில் பண்ணி ரீஃபில் பண்ணி கொடுத்துட்டேன். அவங்க வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க குடிச்சு முடிச்சு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நம்ம வந்து கிட்ஸ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ண போகலாம் அப்படின்ட்டு. ஆனால் வெயிலும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்தது. ஸோ ஒரு வழியாக பாப்பாவும் வந்து குடிச்சு முடிச்சுட்டு அண்ட் நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. ஆனால் இதில் எங்கள் பாப்பா சின்ன பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா தூக்கி தூக்கி வச்சுட்டு இருந்தார். அதனால் எங்கள் குட்டி பாப்பா வந்து ரொம்ப கடுப்பாயிட்டு ஷூவை தூக்கி போட்டு அவன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஓடி போயிட்டாளா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் அப்புறம் வந்து குழந்தைங்க எல்லோரும் வந்து, ஏன்னா கிட்ஸுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுனால கிட்ஸ் எல்லாரையும் கூட்டிகிட்டு போனால் தான் ஆல்மோஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால வந்து கிட்ஸ் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயாச்சு. அங்கே அதில் பின் சீட்டில் உட்காந்து வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி ஜன்னல், அதாவது பின்னாடி கண்ணாடி இருக்கு இல்லையா, அது வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே பாட்டு கேட்டுகிட்டே ஒரு ஆட்டம் போட்டுட்டு சந்தோஷமாக வந்து ஹாப்பியாக வந்துட்டு இருந்தாங்க. வண்டியை வந்து பார்க்கிங் லாட்டில் வந்து விட்டுட்டு கொஞ்சம் நியர்பை கடைக்கு நியர்பை இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இடம் வந்து பார்க்க கொஞ்சம் இடம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா கொஞ்சம் வண்டியை வந்து கம்ஃபர்டபுளாக வந்து நிறுத்தணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லொக்கேஷன் வந்து ஆல்மோஸ்ட் வந்து நியர்பை வந்துடுச்சு. அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நிறுத்திட்டு நாங்கள் வந்து கடைக்குள்ளே வந்து போயாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து தம்பிங்க 2 பேருக்கு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஷர்ட் வந்து சைஸ் வந்து வச்ச அளவு வந்து பார்த்துட்டு இருந்தோம். அவனுக்கு வந்து ஷர்ட் செலெக்ஷன் வந்து பண்ணிகிட்ருந்தோம். எனக்கு என்னான்னு தெரியல, எனக்கு மார்னிங்லேருந்து உடம்பு கொஞ்சம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் கடைக்கு போனதுக்கப்புறம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லையா, அதனால 2 பேருக்கு மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஆஃப்டர்நூன் வந்து நாங்கள் லன்ச் வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணல அப்படின்ட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பிரியாணியும் ஒரு ஃப்ரைட் ரைஸும் வச்சு 3 பேர் மேனேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு 65 மட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தார். வந்து குட்டி பாப்பா வந்து 65 ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஸோ லன்ச் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கர டயர்டாக இருந்தது. அதனால தூக்கம் போட்டு ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருக்கலான்னு பார்த்து ஆல்மோஸ்ட் வந்து நாங்கள் எழுந்திருக்கும் போது டைம் வந்து பார்த்திங்கன்னா 6:20 அந்த மாதிரி ஆகிடுச்சு. நாங்கள் வந்து ஆக்சுவலி டைமிங் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக எழுந்திரிச்சு பெரிய பாப்பாவை ரெடி பண்ணிவிட்டு, பெரிய பாப்பா அவங்க ரெடி ஆகிட்டாங்க. அண்ட் குட்டி பாப்பா ரெடி பண்ணிவிட்டு நானும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆகிட்டேன். ஹஸ்பண்டும் எல்லாம் ரெடி ஆகிட்டு
அகெயின் மறுபடியும் வந்து ஷாப்பிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குழந்தைங்களுக்கு வந்து 2 பேருக்கு தான் வந்து ஆஃப்டர்நூன் வந்து ட்ரெஸ் எடுத்திருந்தோம். இன்னும் 7 பேர் வந்து பெண்டிங் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 7 பேருக்கு வந்து ட்ரெஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பர்ச்சேசிங் வந்து வந்தாச்சு. ஷாப்பிங்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அஃபோர்டபுள் ப்ரைஸஸ்லேயும் ரொம்ப நல்லாவே இருந்தது. அங்கே எங்களால் வந்து குட்டி பாப்பாவை தான் வச்சு கொஞ்சம் மேனேஜ் பண்ணவே முடியல. ஏன்னா கடை வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்றதுனால எங்கிட்டுக்கும் அங்கிட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஓடிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கும்போது சைலண்ட்டாக இருந்த மாதிரி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வச்சு எங்களால் வந்து மேனேஜே பண்ண முடியல. அக்கா ஒரு பக்கம் ஓடினா தங்கச்சி ஒரு பக்கம் போடுறாங்க. அப்புறம் வந்து பாப்பா வந்து நீ கொஞ்சம் பாப்பாவை தூக்கி வச்சிருடா ஷாப்பிங் பண்ணுற வரைக்கும், அதுக்கப்புறம் நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோம். அதுக்கப்புறம் பாப்பாவும் கொஞ்ச நேரம் வச்சுருந்து முடியலப்பான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்டே வந்து கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தாரு. ஸோ கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து எங்களால் வந்து சமாளிக்க முடியலன்னு சொல்லிட்டு மொபைல் ஃபோனை பாப்பா கையில் கொடுத்துட்டு அவங்க வந்து உட்காந்துட்டு உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எகெயின் மறுபடியும் வந்து ட்ரெஸ்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதை ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. லாஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் செக்ஷனில் பட்டு பாவாடை சட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 குழந்தைங்க இருக்காங்க, பெண் குழந்தைங்க. ஸோ 3 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பட்டு பாவாடை சட்டை கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து காட்டியிருந்தாங்க. ஆல்ரெடி வந்து என் பாப்பா கிட்ட வந்து பர்பிள் வந்து இருந்தது, பர்பிள் கலர். க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ட்ரை பண்ணி பார்த்ததே இல்லை எங்கள் பாப்பாவோட ஸ்கின் டோனுக்கு. அண்ட் வந்து குழந்தைங்க எல்லாருக்கும் மோஸ்ட்லி வந்து க்ரீன் கலர் ரொம்ப செட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து நாங்கள் க்ரீன் கலர் வந்து செட் பண்ணி 3 பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் வந்து எடுத்து முடிச்சாச்சு பட்டு பாவாடை சட்டை. அடுத்து வந்து குட்டி பாப்பாக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வந்து செலக்ட், இது பர்த்டே கம்மிங் சண்டே வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே வருதுன்னு சொல்லிட்டு பர்த்டே ட்ரெஸ் செலெக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபைனலாக வந்து செலக்ட் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு நான் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு வெளில வந்தாச்சு. ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து டீ ஜூஸ் எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு வெளில வந்தோம். பாப்பாவும் எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ பெரிய பாப்பாவுக்கும் சின்ன பாப்பாவுக்கும் ஒரு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருந்ததுனால லெமன் ஜூஸ் வந்து சாப்பிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து டீ வந்து குடித்தார். ஸோ எல்லாம் வந்து ஜாலியாக வந்து ஷாப்பிங் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் டைமையும் வந்து கம்ஃபர்டபுளாக முடிச்சுட்டு அப்போ தான் வந்து வீட்டுக்குள்ளே வந்தோம். வீட்டுக்குள்ளே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களாம் வந்து பயங்கர ஜாலியாக வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. டிவியில் வந்து பார்த்திங்கன்னா சாங் வந்து ஓடிட்டு இருந்தது, அந்த சுட்டி காணுமா சாங்ஸு. என் குட்டி பாப்பா பெரிய பாப்பா எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பையன் தம்பிக்கு எல்லாருக்குமே வந்து பிடிக்கும்னு சொல்லிட்டு அந்த டிவியை பார்த்துட்டு பார்த்துட்டு குழந்தைங்க எல்லோரும் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பாப்பாவுக்கு டிவியில் இருக்க மாதிரி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்க்கவே ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஷூட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே ஃபுல்லாக வந்து பர்ச்சேஸ் அந்த மாதிரி இருந்ததுனால நைட்டு டின்னரும் வந்து பார்த்திங்கன்னா கடையிலேருந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்துட்டார். பரோட்டாவும் தோசையும் வாங்கிட்டு வந்திருந்தார். ஸோ அதுதான் வந்து நைட்டு வந்து கம்ப்ளீட்டாக வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி ஃபுல்லாக கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுக்கணும்னு. நான் காலையிலேருந்து நைட் வரைக்கும் அலைஞ்சதில் ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களோட டே வந்து ஃபுல் பர்ச்சேசிங்லேயே வந்து பிஸியாக போச்சு. மார்னிங் ஒரு செக்ஷன் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து ஜென்ஸ்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஜென்ஸுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு. ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து ரொம்ப டயர்டாக இருந்த மாதிரி இருந்ததுனால நாங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கியாச்சு. ஈவினிங்க்கு மறுபடியும் வந்து எழுந்து மறுபடியும் ஒரு ஷாப்பிங் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். இன்றைக்கி ஃபுல்லாக வந்து ஷாப்பிங்லேயே வந்து பிஸியாக போனதுனால ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி குக்கிங் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் மட்டும்தான் ஜஸ்ட்டு சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் செஞ்ச மாதிரி இருக்குது.
கோச்சுக்குது, அடிக்க மாட்டேங்குது, அடிக்க மாட்டேங்குது, கோச்சுக்குது.
ஆஃப்டர்நூனும் சரி நைட்டும் சரி நாங்கள் வந்து ஹோட்டல்லே வந்து பர்ச்சேஸ் பண்ணி வந்து டே வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு.
இப்ப வடி என்னது கடிக்கிற?
இந்த டே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஹாப்பியான டேவாகவும் இருந்தது.
அப்ப வடி என்னது கடிக்கிற?
அதுவும் இல்லாமல் நல்லா வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா இருந்தது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ இதோடு வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.